கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்களோடு இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் 3வது அதிகாரத்திலே 29வது வசனம், மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூரணமாயிற்று. 28ஆம் வசனத்தில் நான் அவருக்கு முன்னாக அனுப்பப்பட்டவன்னு சொன்னார். 29ஆம் வசனத்தில் இயேசு மணவாளன், நான் மணவாளனுடைய தோழன். அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வார்த்தையை கேட்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த சந்தோஷம் இப்போ எனக்கு முழுசாயிருச்சுப்பா அப்படின்னு வந்த யூதர்கள்ட்ட சொல்கிறார். இப்போ யோசிச்சு பாருங்களேன், அவருக்குள்ள பொறாமையை விதைக்கிறதுக்கு தூண்டுன அந்த யூதர்களுக்கு இப்போ என்ன ஆயிடுச்சு? ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஏன்? இவர் ஓஹோ அவர் அப்படி பண்ணுறாரா அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணிடுவார்னு அவங்க எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் யோவான் என்ன சொல்கிறாரு? ஏப்பா, மணவாட்டி எவன் கல்யாண மாப்பிள்ளையோ அவன்தான்பா மணவாளன், அந்த மாப்பிள்ளைக்கு தான்பா மரியாதை. மாப்பிள்ளை தோழன் அவன் கூட நிற்பான், அவன் சொல்கிறத கேட்டு சிரிப்பான், சந்தோஷப்படுவான். நான் அப்படி வந்த ஒரு தோழன் தானே, அந்த சந்தோஷம் எனக்கு முழுசாயிருச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஸ்தானம் என்ன என்பதை தெளிவாக அறிக்கை பண்ணுகிற யோவான் ஸ்நானகன். பிரியமானவர்களே, திருச்சபைகளுக்குள்ள இன்றைக்கி ஏன் போராட்டங்கள், ஏன் சண்டைகள், ஏன் பிரிவினைகள், ஏன் நிறையா கைகலப்புகள்? காரணம் வேற ஒன்றும் இல்லை. அது எப்படி அந்த பாஸ்டர் அப்படி செய்யலாம், அது எப்படி அந்த அப்போஸ்தலர் அப்படி செய்யலாம், அது எப்படி இந்த ஆள் மட்டும் பெரிய ஆள், நாம பெரிய ஆள் இல்லையா? இந்த போட்டி மனப்பான்மையினால தான் இன்னைக்கு திருச்சபைகள் சீர்கெட்டதாக தேவனுக்கு தூசணம் கொண்டு வர்றதா இருக்குது. பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளானால் தேவனுடைய சுபாவம் உங்களிடத்தில் காணப்பட வேண்டும். ஒளியினிடத்தில் வருகிறவர்கள் சத்தியத்தின்படி தானே செய்வாங்க. அப்போ நீங்கள் நான் சத்தியத்தின்படி போக வேணாமா? ஆகவே இந்த மனிதர் யோவான் ஸ்நானகன்ட்ட இருந்து இந்த காரியத்தை, அதாவது நான் மணவாளனுடைய தோழன், இல்லை ஆண்டவர் எனக்கு கொடுத்த வேலை இந்த வேலை, நான் மற்றவங்களுக்காக ஜெபிக்க வேண்டியவன், நான் மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு எனக்கு தகுதியோ அதிகாரமோ இல்லை, அந்த உணர்வோடு கூட நம்ம நடந்துக்கிட்டோன்னா திருச்சபை எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும், திருச்சபை எவ்வளோ முன்மாதிரியாக இருக்கும். யோசித்து பார்க்கலாமா? நாம் அப்படிப்பட்டவர்களாக நம்முடைய அழைப்பு, நம்முடைய நிலைமையை உணர்ந்து ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.